ஸ்டோரி டெல்லிங்கில் வந்து எஃப்ஜேயோட கதை சொல்லியிருந்தார். அவர் ஒரு சுதந்திர கலைஞர். அவர் சென்னை மவுண்ட் ரோடில் தான் இருக்கிறாங்க. அவங்க இப்போ பாதி தான் நிறைய ஸ்டேஜ் ஷோஸ் கொடுத்து அப்புறம் movies லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க சொன்ன movies லலாம் அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னே அவங்க சொன்னால் தான் தெரியுது. பையன் சும்மா எவ்வளோ நேரம் கதை சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? ரெண்டு மணி நேரமாக காதுலேருந்து ரத்தம் வர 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 உட்கார வச்சு கதை சொன்னான். ஆனால் என்ன கஷ்டப்பட்டான், என்னென்ன பண்ணான்றத ஈச் அண்ட் எவ்ரி திங், எங்கெங்கே ரெஸ்ட் ரூம் வாசலில் முதற்கொண்டு என்ன பண்ணான்றத அக்குவேற ஆணி வேற சொல்லிட்டான். அப்புறம் சபரி சபரியும் கதை சொல்லும்போது நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணார். அவங்க அப்பா அம்மா அக்கா. சபரி ஒரு அம்மா பையன். அவங்க அப்பா ரொம்ப நேர்மையானவர். அவர் ஒரு டீச்சர். ஃப்ரெண்ட்ஸ் எங்கே போனாலும் இருப்பாங்களாம். அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து ஒரு இன்சிடென்ட்ல நம்ப வச்சு முதுகில் குத்திட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. சார் வந்து நிறைய ரிஜெக்ஷன்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அவரே ஒத்துக்கிட்டார், அவர் ஒரு விஜய் டிவி ப்ராஜெக்ட்னு. அவருக்கு திறமை இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே விஜய் டிவி கூப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தார். இப்போ எல்லாருமே ஸ்டோரி சொல்லி முடிச்சுட்டாங்க அவங்கவுங்க கதை. இதுல இருந்து ரெண்டு பேர் வந்து இந்த ஸ்டோரி டெல்லிங்ல அவங்க ஆப்பர்ச்சுனிட்டியை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கல. அப்புறம் ரெண்டு பேர் ரொம்ப போரிங், ரெண்டு பெஸ்ட். அந்த ரெண்டு பெஸ்ட்டுக்குமே ஃப்ரீ நாமினேஷன் சொல்லியிருந்தாங்க. ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்காதவங்க போரிங்காக கதை சொன்ன ரெண்டு ரெண்டு பேர் நாலு பேர்ல வந்து அதிக பேர் சொன்னது வந்து துஷர், சபரி, எஃப்ஜே, திவாகர் இவங்களெல்லாம் தான். ரிப்பீட்டடாகவே இவங்கள தான் சொல்லியிருந்தாங்க. பெஸ்ட் ஸ்டோரிஸில் வந்து அதிக ஓட்டிங் வாங்கினது வந்து கனியும் கலையும். அவங்களுக்கு நெக்ஸ்ட் வீக்கும் ஃப்ரீ நாமினேஷன்.